சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. முருகபெருமானின் கந்த சஷ்டி கவச்சத்தை தினந்தோறும் நூத்தி எட்டு முறை சொல்ல அந்த முருகபெருமானே ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு தரிசனமே கொடுப்பார் என்பது பெரியோர்களின் நியதி. அப்படிப்பட்ட கந்த சஷ்டி கவச்சத்தை நூத்தி எட்டு முறை தினந்தோறும் நம்மால் படிக்க முடியுமா என்றால் அது சந்தேகம்தான். அப்படிப்பட்டவர்கள் கூட இந்த ஒரே மந்திரமான முருகபெருமானின் மந்திரத்தை சொல்ல அந்த கந்த சஷ்டி கவச்சத்தை நூத்தி எட்டு முறை சொன்னதற்கான சமமான பலனை நம்மால் பெற முடியும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பக்தியை தாண்டி பலருக்கும் கடவுள்கள் சித்தர்களை நேரில் தரிசிக்க வேண்டும் என்ற ஆசைகள் இருக்கும். ஆனால் சிலர் மட்டுமே அதற்கான முயற்சியில் ஈடுபடுவார்கள். இந்த நவீன காலத்தில் கலியுகத்தில் கூட எந்தவித தவமும் செய்யாமல் கடவுளையே பார்க்க முடியுமா என்று அனைவருக்கும் சந்தேகம் இருக்கும். ஆனால் உண்மையான பக்தியும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் கடவுளை பார்த்தே தீர்வேன் என்ற வைராகியமும் இருந்தால் நிச்சயம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு முருகப்பெருமான் தரிசனம் கொடுப்பது நிச்சயம். இதற்கு நமது முன்னோர்கள் சில வழிமுறைகளையும் மந்திரங்களையும் நமக்கு அருளிச் சென்று இருக்கிறார்கள். அப்படி கலியுகத்தில் பலருக்கும் கண் கண்ட கடவுளாக விளங்கும், கேட்டதை கேட்டபடியே அப்படியே நடத்தி தரும் தெய்வமாக விளங்கும் முருகப்பெருமானை நேரில் தரிசிக்க நூத்தி எட்டு முறை தினந்தோறும் நாம் கந்த சஷ்டி கவச்சத்தை சொல்ல வேண்டும். அப்படி தினந்தோறும் நம்மால் சொல்வது கடினம் என்ற பட்சத்தில் இந்த ஒரு முருகப்பெருமானின் தரிசனத்தை தரக்கூடிய மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலே போதும். அந்த கந்த சஷ்டி கவச்சத்தை நூத்தி எட்டு முறை சொன்னதற்கு சமமான பலனை நம்மால் பெற முடியும். ஓம் பூமேவு சண்முக விலாசமும் மீராறு புருவமும் கிரீடமுடியும் பொட்டு நுதலும் கனக குண்டலமும் அருண்மாரி பொழியும் ஈராறு விழியும் வாய்மேவு செம்பவள வாய் மந்த காசமும் மாலையணியுங்கழுத்தும் வாகுகேயூரமும் ஈராறு புயமுங்கையும் வடிவேலும் அபயகரமும் தாமேவு மெஞ்ஞோப வீதமணி மார்பமும் சாத்து திருவுத்திரியமும் தாமரை பாதமும் தமியனேன் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். முருகப்பெருமானின் தரிசனத்தையே நமக்கு காட்சியாக தந்தருளக்கூடிய அற்புதமான இந்த முருகப்பெருமானோட பதிகத்தை தினந்தோறும் ஒரு முறை மட்டும் காலையிலோ அல்லது மாலையிலோ குளித்துவிட்டு பக்தியோடு நெற்றியில் திருநீரை இட்டுக்கொண்டு முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக நின்று மனதில் எந்த ஒரு சஞ்சலனமும் இல்லாமல் அமைதியாக அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை ஒரு முறை மட்டும் சொல்லுங்கள். இதற்கான பலன் நூத்தி எட்டு முறை கந்த சஷ்டி சொன்னதற்கு பலனாக இருக்கும். முருகப்பெருமானோட இந்த பதிகத்தை பக்தியோடு நாம் தினமும் ஒரு முறை சொல்லி வந்தாலே நீண்ட நாட்களாக இருக்கும் நோய்கள் நீங்கும், எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும், துஷ்ட சக்திகளின் பாதிப்பிலிருந்து காக்கப்படுவார்கள், திடீர் ஆபத்துக்கள் ஏற்படாமல் காக்கும், நினைத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறும், நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும், சொந்த வீடு நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கும், குடும்ப பிரச்சனைகள் அனைத்துமே விரைவிலேயே தீர்ந்துவிடும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிட்டும், நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்களுக்கும் திருமணம் நடைபெறும், வேலை தேடி அலைபவர்களுக்கு தங்களுக்கு ஏற்ற நல்ல வேலை கிடைக்கும், தொழில் வியாபாரங்கள் சிறக்கும், லாபங்கள் பெருகும். முருகப்பெருமானை நோக்கி என்ன வரம் கேட்டாலும் அது உடனடியாக நடந்துவிடும். பலருக்குமே ரொம்பவும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானோட பதிகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.